வைகுந்த காளத்தியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் முக்குருணி விநாயகர் திருவருளையும் ஸ்ரீ கோவலர் அம்மையுடனாய திரு வைகுந்த காளத்தியப்பர் திருவருளையும் சிந்திக்கின்றோம். முன்னிளங்காலத்திலே பற்றினேன் வெற்றி மீன் உயர்த்த மண்ணிலங்காமந்தன் மைத்துனனே மணி நீலகண்ட தென்னிலங் காய்களிரே இமையோர் சிங்கமே உமையாள் தன்னிலங்காதலனே சரணா உன் சரணங்களே. இது கபிலதேவநாயனாரால் அருள் செய்யப்பட்ட மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை. இதோடைய பொருள், முன்னிளங்காலத்திலே பற்றினேன், இது கொண்டு ஊட்டி பிடிக்கணும். சரணா உன் சரணங்களே, உன் சரணங்களே முன்னிளங்காலத்திலே பற்றினேன். இது கபிலதேவ நாயனார் அவரை பற்றி சொல்கிறார். நம்ம காரைக்கால் அம்மையார் பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன், கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையன் நாவுக்கரசன் சொன்னார். அப்படி நான் விவரம் தெரிந்த நாள் முதலாக நான் உன்னுடைய திருவடிகளையே நான் சரணம் புகுந்து விட்டேன். இந்த விநாயக பெருமானுடைய திருவடிகளையே விவரம் தெரிந்த நாள் முதலாக பேச தொடங்குறப்பயே பிள்ளையார் தான் பேசுகிறது. அப்படி விவரம் தெரிந்த நாள் முதலாக அந்த விநாயகனை தவிர ஒன்றும் அறியாத நான் இருக்கேன். முன் இளங்காலத்திலே பற்றினேன். அந்த விநாயகன் எப்பேற்பட்ட விநாயகன்னா, வெற்றி மீன் உயர்த்த மண்ணிலங்காமன் தன் மைத்துனனே. மீன்கொடி, வெற்றி மிக்க மீன்கொடி. அந்த மன்மதன் அவனுக்கு தோல்விங்கிறதையே கிடையாது. அது சாமிகிட்ட மட்டும்தான் அவன் தோத்தான். மீதி தேவர்கள்லேருந்து மனுஷர்கள்லேருந்து எல்லார்ட்டையுமே அவனோட ஆட்சி உண்டு. அப்படி இருக்கக்கூடிய அந்த மன்மதனுடைய மைத்துனனே, அந்த விநாயகனுடைய தாய் அம்பாள், அம்பாளுடைய சகோதரன் திருமால், திருமாலுடைய மகன் இந்த மன்மதன். ஆகையினால விநாயகருக்கு மன்மத மைத்துனன். மணி நீலகண்டத்தெங் இளங்காய்களிரே, அந்த நீலகண்டமுடைய சிவபெருமான் என்ற களிரே, இமையோர் சிங்கமே, தேவர்களுக்கெல்லாம் சிங்கமாக விளங்கக்கூடியவனே, கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ணி தேவர்களை காத்தவர் நம்ம விநாயக பெருமான். அந்த தேவர்களுக்கெல்லாம் சிங்கம் போல அரசனாக திகழக்கூடியவனே, உமையாள் தன்னிலங்காதலனே, உமையம்மையுடைய மகனாக இருக்கக்கூடியவனே, சரணா உன் சரணங்களே, உன்னுடைய திருவடிகளையே நான் சரணமாக பற்றியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார்.